இணைய ஆர்வலர்களுக்கு வணக்கம். இலவச Domain Name ஒன்றினை பதிவு செய்து அதன் ஊடாக இலவசமாக உங்கள் இணையதளம் ஒன்றினை எவ்வாறு வெப் ஹோஸ்டிங் செய்யலாம் என்பது பற்றி இங்கு நோக்குவோம். இலவச Domain Name ஐ தருகின்ற பல இணையதளங்கள் இருக்கின்றன. அவற்றுள் பிரபல்யமான ஒன்றே co.cc என்ற இணையதளமாகும். இந்த இணையதளத்தினை பெறுவதற்கு அட்ரஸ் பாரில் www.co.cc என்ற முகவரியை டைப் செய்து என்டர் கீயை அழுத்துவதன் ஊடாக இந்த பக்கத்தினை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த இணையதளத்தில் புதிய domain ஒன்றை பெறுவதற்காக கெட்டிங் a new domain என்ற இணைப்பினை கிளிக் செய்வோம். இப்பொழுது நீங்கள் பதிவு செய்ய இருக்கின்ற டொமைனுக்குரிய பெயரை நீங்கள் வழங்க வேண்டியுள்ளது. அந்த பெயரினை இங்கு காட்டப்படுகின்ற பெட்டியினுள் நீங்கள் டைப் செய்ய வேண்டும். உதாரணமாக நான் தற்பொழுது வடமராட்சி என்ற பெயரினை வழங்கியிருக்கின்றேன். இந்த பெயரை நாம் பயன்படுத்த முடியுமா என்பதனை ஆராய்வதற்காக இங்கு செக் அவைலபிலிட்டி என்பதனை கிளிக் செய்வோம். இங்கு வடமராட்சி.co.cc என்பது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டதாக நமக்கு செய்தி கிடைத்திருக்கின்றது. எனவே மீண்டும் நாம் கெட்டிங் a new domain என்பதனை கிளிக் செய்வோம். மீண்டும் ஒரு பெயரினை வழங்கி அதனை பெயராக வழங்க முடியுமா என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். தற்பொழுது நான் இந்த பெட்டியினுள்ளே வட நியூஸ் என்ற பெயரினை வழங்கி செக் அவைலபிலிட்டி என்பதனை பரிசோதித்து பார்க்கின்றேன். இங்கு வட நியூஸ் என்ற Domain Name எம்மால் இலவசமாக பெறக்கூடியதாக இருப்பதாக நமக்கு செய்தி கிடைத்திருக்கின்றது. எனவே தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள கண்டினியூ டு ரெஜிஸ்ட்ரேஷன்.
சற்று பொறுத்திருப்போம் அடுத்த திரைக்காக. தற்பொழுது இந்த co.cc இணையதளத்தில் கணக்கொன்றினை நாம் பெற வேண்டியுள்ளது. எனவே கணக்கொன்றை ஆரம்பிப்பதற்காக இங்கு கிரியேட் அன் அக்கவுண்ட் now என்பதனை கிளிக் செய்வோம். இங்கு தரப்பட்டிருக்கின்ற படிவத்தில் உங்களது தகவல்களை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த தகவல்களை நான் தற்பொழுது பூர்த்தி செய்து கொள்கிறேன். மின்னஞ்சல் முகவரி, ஜெண்டர், பிறந்த திகதி, ஓகே, கடவுச்சீட்டை வழங்க வேண்டும். மன்னிக்கவும், கடவுச்சொல்லை வழங்க வேண்டும். பாஸ்வேர்ட், மீண்டும் பாஸ்வேர்டை வழங்க வேண்டும். அருகில் உள்ள எழுத்துக்களை அவ்வாறே பார்த்து இதனுள் டைப் செய்தல் வேண்டும். Y5MY22. Okay. Account information, city, province, postal code, language, phone, no fax, messenger, Skype, Home URL vadanews.co.cc. Okay, create, I accept the terms of service. இதனை டிக் செய்த பின்னர் create an account now. Messenger ID record field cannot be left blank. ஆகவே மெசேஞ்சர் ஐடியை வெறுமையான விட முடியாது, அதனையும் பூர்த்தி செய்ய வேண்டும். மெசேஞ்சர் ஐடி, ஸ்கைப். நல்லது. இப்பொழுது create an account now. இப்பொழுது எங்களுக்கான கணக்கு co.cc உருவாக்கப்பட்டு அதனூடாக வெற்றிகரமாக எமது vadanews.co.cc என்ற Domain Name நமக்கு கிடைத்துள்ளது. இந்த Domain Name 48 மணி நேரத்தினுள் நாம் செட்டப் செய்யாவிடின் இந்த பதிவு இல்லாது ஒழிக்கப்படும். எனவே அடுத்து வருகின்ற பாகம் 2 வீடியோவில் நீங்கள் இந்த டொமைனை எவ்வாறு செட்டப் செய்வது என்பது பற்றியும், அவ்வாறு செட்டப் செய்த பின்னர் அதில் எவ்வாறு உங்களது இணைய தளத்தினை வெப் ஹோஸ்டிங் செய்யலாம் என்பதனையும் நீங்கள் காண முடியும். நன்றி.